அது வணக்கம் புது பஸ் ஸ்டாண்டில் ஐந்தாவது நடைமேடை நூற்றி எட்டாவது கடை வந்து ஒரு பிள்ளம்மாருக்கு இருக்கின்ற ஓனர் வந்து பிள்ளமாரு அவங்களோட கணவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால கடை வந்து திறக்க முடியல அப்போ நல்ல தன்னோட பையனோட பிரலமாக வந்து பேசி கடையை நீங்கள் திறக்காமல் இருக்காதிங்க கடையை திறந்து நாங்கள் உங்கள் எங்களுக்கு அந்த கடைக்கு உண்டான எவ்வளோ ஒரு நாளைக்கு ஓடினோ அதை நாங்கள் தந்துடுதோம் நாங்கள் வாடகை நாங்கள் தந்துருதோம் உங்களுக்கும் நாங்கள் தந்துருதோம் அப்படின்னு சொல்லி நல்லவர் போல பேசி கடையை வந்து கப் நாடகம் ஆடி கடையை வாங்கிட்டு இப்போ கொஞ்ச நாளா அந்த கடைக்கு வாடகை கொடுக்க மாட்டேங்க அந்த கடைக்கு உண்டான எந்த விதியமும் அவங்க சொல்ல மாட்டிருக்காங்க அந்த கடைக்கு ஓனரை கூட உள்ள விட மாட்டேக்காங்க கேட்க போன அவங்க பையனை அதாவது அவங்க பையன் மூலமா தான் ஃப்ரெண்ட் மூலமா தான் போயிருக்கு கேட்க போன அவங்க பையனை அடிச்சு தாக்கிருக்காங்க இத கேட்க போன அந்த அக்கா அந்த கடைக்கு சொந்தக்காரங்க அந்த அக்கா கேட்க போனதுக்கு நீ பிள்ளை மாறமா அவனால என்னமா செய்ய முடியும் நீ பிள்ளை மாற யாருனாலும் கூட்டிடுவான்னு சொல்லி சாதி சாதிப்பேர சொல்லி அவங்க வந்து அந்த அக்காவை தாக்க போயிருக்காங்க அவங்க கணவரை ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு அவங்க கணவரை கூப்பிட்டு வச்சு அவங்க கண கணவர் வந்து அவர் பக்கம் தான் இருக்கிற மாதிரின்னு சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருக்காங்க இன்றைக்கி அந்த துர்க்கலிங்கத்துக்கு வந்து ஒன்றே ஒன்று மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம் சட்டத்தை நம்புகிறோம் காவல்துறை எங்கிட்ட அந்த கடையை மீட்டு கொடுப்பாங்க நம்புகிறோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அப்பாவி மக்களை வந்து கைவிட மாட்டாங்க நாங்கள் நினச்சிட்ருக்கோம் இதை வந்து திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம் எஸ்பிக்கிட்ட சொல்லியிருக்கோம் காவல்துறை கிட்ட முறையாக நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் இதுக்கு இந்த காவல்துறை இந்த சட்டம் எங்களுக்கு கடையை மீட்டு கொடுக்கவில்லை என்றால் இந்த பிள்ளைமார் சமுதாயத்துக்கு இந்த அரசு வந்து எதிராக செயல்படுகிறது அப்பாவி மக்களை சில பேர் கையவர்கள் அடக்க நினைக்கிறாங்க என்பது எங்களால் தோண முடியும் இல்லை என்றால் இதை சாதி ரீதியாக தான் நாங்கள் மூவ் பண்ணோம்னா ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கின்ற வெள்ளாளர்கள் ஒன்று சேர்ந்து இந்த கடைக்காக நாங்கள் போராட்டம் பண்ண வேண்டியது இருக்கோம் ஒரு அப்பாவி சமுதாயம் என்பதே அவன் நினைத்துட்டு இருக்கான் இது அப்பாவி சமுதாயமா இருக்கலாம் இனிமேல் இந்த சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்த வெள்ளாளர் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் பந்தல் ராஜா மட்டும் இல்ல ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் நாங்க ஒன்று கூடுவோம் இத இந்த அதாவது இந்த அக்கா வந்து லாயர் ஜெனி லாயர் மூலமா தான் அவங்க போயிருக்காங்க அந்த லாயர் வந்து அவங்க வக்கீலா பாக்கல நாடாரா பாக்காங்க இப்போ அந்த அக்கா அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை பிள்ளைமார் சமுதாயத்துக்கு எங்களுக்கு ஆள் இல்லைன்னு பந்தல்ராஜன் ஒருத்தர் இருக்காங்கன்னு சொல்லி காவல்துறை மூலமா தான் எங்கிட்ட வந்திருக்காங்க இது நாடாருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அந்த அண்ணன் வந்து ஒரு லாயரா வந்திருக்காங்க இன்னைக்கு ஒரு லாயர் வந்து எந்த சமுதாயனாலும் பார்க்கலாம் இன்னைக்கு அதே இது எங்க கூட முக்களத்தோடு சமுதாய லாயரும் இருக்கதான் சேராங்க நாங்களும் அவங்கள நாங்க பேசிட்டு தான் இருக்கும் அதனால இது சாதி ரீதியாக அவங்க மாற்ற நினைக்கிறாங்க நாடா இருக்கும் தேவை இருக்கும் அப்படின்ட்டு இது கிடையவே கிடையாது நம்பிக்கை பேரில் ஒரு முக்களுத்தோர் சமுதாயத்துக்கு கொடுத்தது இன்னைக்கு இதே திருநெல்வேலியில் எத்தனையோ முக்களுத்துவ சமுதாய நம்பிக்கைன்னு பேரில் எவ்வளவோ தொழில்கள் தான் இருக்கு இந்த துர்க்கலிங்கம் மாரி சில கேடி வேலை பார்க்கறதுனால ஒட்டுமொத்த நட்பு இங்கே கெட்டு போயிருது முக்களுத்தோர் சமுதாயத்துக்கு ஒரு கெட்ட பேர் உருவாகிறது இந்த துர்க்கலிங்கத்துக்கு ஆதரவாக முக்களுத்தோர் சமுதாயம் களம் இறங்காது என்பதுதான் என்னோட வாதம் கண்டிப்பா இறங்க மாட்டாங்க நல்ல குழுத்தர் இருக்காங்க கண்டிப்பா அவங்களுக்கு ஆதரவா இறங்க மாட்டாங்க நாடார் வந்து வைக்கலா தான் இல்ல ஆஜராயிருக்காங்க இல்ல ரவுடிக்கு எந்த வித இதுவும் கிடையாது நாங்க வழக்கறிஞர் காவல் நிறுத்தம் சொன்னது ஒரு வாரத்தில் எங்களுக்கு மீட்டு தரணும் இல்லை என்றால் அதே புது பேருந்து நிலையத்தில் அதே நூற்றி பத்து கடன் ஒட்டுமொத்த வெள்ளாளர் இளைஞர்களும் ஒன்று சேருவோம் இதை வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாற்றிவிடக்கூடாது அரசு வந்து உடனடியாக கவனம் செலுத்தி காவல்துறை அந்த துர்க்கலிங்கத்தை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் அந்த கடையை உரிய நபர்களான பிளம்பர் சமுதாயத்தைச் சேர்ந்த இந்த அக்காக்கு வீட்டு கொடுக்க வேண்டும்